தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனந்தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பரென்பவருக்கே கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இங்கே வீட்டிற்கும் ஸ்ரீ பொன்னியம்மன். நாங்கள் எங்கள் சொந்த ஊர் நாகர்கோயில். நாங்கள் இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷமாக இந்த அம்மனை வார வாரம் வந்து தினமும் வர முடியாமல் இருந்தாலும் வாரம் வாரம் வந்து கும்பிட்டுட்டு போகிறோம். நினச்சதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. காரிய சித்தி பண்ணுறது ரொம்ப வந்து பிரார்த்தனை எதுவுமே அம்பாள் எதையுமே எதிர்பார்க்கல. உண்மையான பக்தியோட பிரார்த்தனை பண்ணால் அம்பாள் எல்லாருக்கும் பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுக்கா. அது அவள் தயாபரியாக இருக்கா. இங்கே எல்லா பூஜைகளும் சிறப்பாக பண்ணுறாங்க. போ போன வருஷம் என்ன பூஜை பண்ணோம், இந்த சண்டி சண்டி ஹோமம் பண்ணியிருந்து அப்போது ரொம்ப சிறப்பாக இருந்து சண்டி ஹோமம். எல்லா பூஜைகளுமே நல்லா இருக்குது. விளக்கு பூஜையெல்லாம் சிறப்பாக, திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெறுது. ஆனால் தாய்மார்கள் எல்லாம் நிறைய பேர் இன்னும் வரணும், வந்து நல்லபடி கலந்துக்கிட்டு தேவிக்கு அருள் கிடைக்கிறதுக்கு நல்ல எல்லாருமே பிரார்த்தனை பண்ணணும். எப்போவுமே கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் ரொம்ப அதிகம் உண்டு. எல்லாரும் முழு மனசோட கூட்டு பிரார்த்தனை பண்ண நேரம் அது அம்பாளுக்கு பவர் ரொம்ப சக்தியாக இரு சக்தியாக நமக்கு கிடைக்கும். அப்புறமா ஆடி ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இங்கே கூழ் வார்க்குறாங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அம் அம்பாள் அனுகிரகம் வருது, வந்து அம்பாளே வந்து அந்த கூழை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அம்பாளே வந்து சொல்கிற நேரம் அது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அம்பாளே நேரே வந்து அந்த கூழை குடிக்கிற குடிக்கிறாங்க. அதை அப்படி பிற மக்களுக்கெல்லாம் எல்லா குறைகளும் தீருது. நோய் நொடி பிள்ளை இல்லாதவங்களுக்கெல்லாம் பிள்ளை வரம் கொடுக்குறாங்க அம்பாள். அந்த மாதிரி கருணை அம் அம்பாளுக்கு கருணை மழை பொழிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. எல்லாரும் வாங்க, அம்பாளுக கருணையை நீங்களும் அனுபவிங்க.
வணக்கம், என் பெயர் கவிதா. ஸ்ரீ பொன்னியம்மன் மேடவாக்கம் கோ மேடவாக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் வந்து நாற்பது வருடமாக இங்கே தான் இருக்காங்க. இந்த பெரியம்மன் உற்சவர் உற்சவர் வந்து நாற்பது வருடமாக இருக்காங்க. மூலவர் வந்து வச்சு ஆறு வருடம் ஆகிறது. இங்கே மாதந்தோறும் வந்து பௌர்ணமி பூஜை, திருவிளக்கு பூஜை, அமாவாசை பூஜை, ஆடி ஆடி மாதத்தில் வரும் அனைத்து பூஜைகளும் நடை நடைபெறுகிறது.
மக்கள் வேண்டதை அப்படியே கொடுத்துருவா அம்மன். குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும் கிடச்சிருது. வந்து இங்கே வேண்டுறவங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருது. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் மற்றும் எல்லாமே எது வேண்டுனாலும் உடனே கிடச்சிருது. ஒன்றும் இல்லை, வந்து ஒரு சக்கரை பொங்கல் வச்சா போதும், அந்த அம்மா வேண்டுதல் கண்டிப்பாக நடந்து நடக்கிறது. அப்புறம் வந்து சஷ்டி, பௌர்ணமி, விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பூஜை பய மிக பிர பிரம்மாண்டமாக இங்கே நடக்கும். பௌர்ணமி பூஜை நடக்கும். அப்புறம் நவராத்திரி பச்ச பத்து நாள் நவராத்திரி பூஜை மிக சிறப்பாக நடக்கும். பத்து நாளும் பத்து அலங்காரம் நடக்கும். இங்கே அன்னதானம் சிறப்பாக இருக்கும். அனைவரும் வாங்க, வந்து பொன்னிமா வேண்டிக்கோங்க. வேண்டுறது அப்படியே நடக்கும். கடலூர், சிதம்பரம், மாயாவரம், கும்பகோணம் எல்லார் கோவிலேருந்து வந்து இங்கே வேண்டிட்டு அம்பாளை வேண்டிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக வாங்க எல்லாரும். அனைவரும் வாங்க, அம்மனோட அருள் பெறுக.
இந்த கோயில் மேடவாக்கம் தெருவுன்னு தெருவோட பேரே பொன்னியம்மனுக்கு பேரில் தான் இருக்குது. பொன்னியம்மன் தெரு மேடவாக்கத்தில் இருக்குது. மேடவாக்கத்தில் பொன்னியம்மன் இந்த அம்பாளோட பேரில் தான் இந்த தெருவே இருக்குது. பொன்னியம்மன் கோயில் தெரு.
தாயா எல்லாருக்கும் படி அளக்கிறா, எல்லாருக்கும் நடத்த நிறைவேற்றுறா. சிறப்பாக திருவிழா நடத்துது. எல்லாம் கூட இருந்து நாங்கள் செய்கிறோம். அப்போ பொன்மாவுக்கு எல்லாமே கலந்துக்குங்க, வந்து வந்துடுங்க.
அம்மா சின்னதாக தான் இருக்கிறா, இருந்தாலும் பவர்ஃபுல்லு, நல்லதே செய்கிறா. நீ ஒரு முறை எல்லாம் வந்து பாருங்க.